யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாயே பந்த நல்ல சத்தத்துக்கு தாயே எங்கே பறந்தோடி வரும் அம்மானி.
அடே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா கண்ணனூரில் பிறந்தவளே மாறி எம்மை காக்க வேணும் இந்த வேளை நீ.
அடே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாயே நந்தவனம் கண்டிருந்து தாயே ஆக நல்ல நல்ல மலர் எடுத்து தேவி.
அடே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாயே பூங்காவனம் கண்டிருந்து தாயே ஆக பூத்த நல்ல மலர் எடுத்து தேவி.
அடே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா செடி செடி பூவுகளை தாயே இங்கே சீராகவே நாங்க எடுத்து தேவி.
ஆ யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாயே கொடிக்கடியா பூவுகளை தாயே இங்கே குதூகலமாய் நாங்க எடுத்து தேவி.
அப்படியே யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
ஆமா உடுக்க நல்ல சத்தத்துக்கு மாறி ஓடோடி வரும் அம்மா தேவி.
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
சமுண்டா சமயபுரம் மாறி ஆகா சாமி தாய் கண்ணபுரம் தேவி.
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாயே நல்ல நல்ல மலர் எடுத்து தாயே குழ வந்தோம் மரத்திலே தேவி.
அப்படியே யார் நன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நானே நன்னே நானா.
தாந்தை
தாந்தை தகதகதோம் திகதகதை தாதாதைய தரியடத்தைய தை. நானன்னை நானன்னை நன்னானே தீனம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா தேசம் புகழும் அரசு செய்து வளர் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா சிங்கர் அலங்காரமாகவே எந்தனை தேந்தனையும் துரை ராஜமன்னா.
நன்னன்னை நானன்னை நன்னானே தீனம் தானன்னை நானன்னை நானே நன்னா நானன்னை நானன்னை நன்னானே தீனம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா முன்னாடி செய்த வேறும்படியோ நம்ம மூதர்கள் செய்ததா பக்குவையோ என்னடில் எனக்கோ பெண் குழந்தை வரம் இல்லையே எங்குவன் ஈஸ்வரனே.
ஏய் ஏய் தன்னன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்றோம். இக்கிணம் தன்னிலோர் பெண் குழந்தை வரம் இல்லையே எங்குவன் ஈஸ்வரனே.
ஏய் தன்னன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா, அன்புள்ள வேடர் கோணவதியே எங்கள் நாவல் வாகியொரு பெண் குழந்தை இன்பமுடன் கொஞ்ச நாளையிலே இதுவேன் என்று பரமர் சொன்னார்.
ஏய் தன்னன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா, பரமர் வார்த்தது பொய் போகாதென்று வீடு வராஜாவும் அந்த பெண்ணை ஹரிஹரி விரதங்கள் தன்னிலே அன்புடன் எல்லோரும் வாழ்ந்து வந்தார்.
அப்படியே ஏய் தன்னன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா, திங்கணங்கண்ணி தடையோனே உயர் கேமலான் தந்த தடையோனே மங்கள கல்யாணி பார்வதி அம்மாள் மகளொன்று எங்களுக்கு
ஏய் ஏய் தன்னன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
ஆமா, பந்தளம் தன்னிட்ட நேசனையா என்றும் பக்தர்கள் உள்ளத்தில் வாசனையா சிந்தைகள் செய்திடும் பிள்ளை ஐயா அவன் செந்தில தீபனின் தம்பி ஐயா.
அப்படியே ஏய் தன்னன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா தானன்னை நானன்னை நன்னானே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னா.
நானே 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 நன்னே நானா.
ஒடே நன்னே நன்னே நாடே நன்னே நாடே நன்னே நானா நாடே நன்னே நானா நானே நானே நன்னே.
வள்ளி கிழங்கெடுத்தோம் நாம் வரிசையுடன் கிழங்கெடுத்து வருவோம் மாடாள் அண்ணா.
ஆமா. ஒடே நன்னே நன்னே நாடே நன்னே நாடே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நாடே நன்னே நாடே நன்னே நானா.
ஏய் ஒய்யாரம்மா கைய வீசி நடனடங்கோள் அண்ணா, அட நட நடங்கோ தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் மாடாள் அண்ணா.
ஆமே. ஆமா. ஒடே நன்னே நன்னே நாடே நன்னே நாடே நன்னே நானா நான் தானே நன்னே நானா நான் தானே நாடே நன்னே நாடே நன்னே நானா.
ஏய் ஆறேழு தூளங்கடந்து வாருங்கடால் அண்ணா, அட வாருங்கடால் தம்பி, நாம் அழகழகாய் கிழங்கெடுத்து வருவோம் மாடால் அண்ணா.
அப்படி. ஆமா. ஓடே நன்னே நன்னே நாடே நானே நன்னே நானா தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படியே ஓய் சோரின் முள்ள புதரு தன்னை தாண்டுங்கடா அண்ணா, தாண்டுங்கடா தம்பி, நாம் சுருக்காக கிழங்கெடுத்து வருவோம் மடால் அண்ணா.
அப்படியே ஆமா. ஓடை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, தாண்டுங்கடா தம்பி, நாம்
அப்படியே
ஆமா.
காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோம் மடால் அண்ணா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே
தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் மானு ஒண்ணு வனந்தனிலே ஓடி வந்ததாலே ஓடி.
அப்படியே
நானே நன்னே நானா தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் வள்ளி கோலை தண்ணிலே மானு வந்து ஈன புள்ளி மானு வந்து ஈன அந்த மகாதேவன் தன்னருளால் வெண்குழந்தை அழக.
அப்படியே ஆமா. ஓடை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் கள்ளியங்காட்டு கருப்பராயன் காளி தேவி தானோ அவள் மாரி தேவி தானோ அந்த மலையாள பகவதியை நான் அறியேன் மன்னா.
அப்படியே ஆமா. ஓடை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் அரண்யத்தில் வெண்குழந்தை அழுகுதடால் அண்ணா, அட அழுகுதடா தம்பி, நாம் அதை எடுத்து வளர்த்திடுவோம் வாருங்கடால் அண்ணா.
ஓடை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் பால்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடால் அண்ணா, அழுகுதடா தம்பி, நாம் பாங்குடனே வளர்த்திடுவோம் வாருங்கடால் அண்ணா.
அடே ஆமா. ஓடை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஏய் வள்ளி கோலை தனிலே எடுத்து வந்த குழந்தை, அட எடுத்து வந்த குழந்தை, நாம் வள்ளி என்று பெயரமிட்டு வளர்த்து விடலாம் வாங்க.
அடே ஆமா. ஒடை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
யார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அடே ஆமா. நன்னே நன்னே நானே நானே நன்னே நானா தாம் தானே நன்னே நானா தாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா. தாம் நானே நானா நாம் தானே நானே நன்னே நானா.
ஆமா ஐயனாரே மையனாரே இது ஒங்கே ஒரு அதிசயத்தை கொண்டு வந்தோம் நாங்கள்.
தன்னே நன்னே நானே நன்னே நானா நானே நானா நாம் தானே நானே நன்னே நானா.
ஆமா வள்ளி குழியில் கண்டெடுத்ததால் இதோங்கே அங்கே வள்ளி என்று வயிறுமிட்டாழ்வாரே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா அடனே நானா அடனாம் தானே நானே நன்னே நானா.
ஆமா வள்ளி என்று வயிறுமிட்டு தாயே இதோங்காயே ஆகா வரிசையுடன் தான் அழைத்தார்வாரே.
நானே நன்னே நானா.
வாரி நல்லோ கையில் எடுத்து தாய் இதோந்தாய் அங்கே வலது ஓரம் முத்தமிட்டாழ்வாரே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா அடனே நானா அடனாம் தானே நானே நன்னே நானா.
தாயே அள்ளி நல்லோ கையில் எடுத்து தாய் இதோந்தாய் அங்கே அங்கமெல்லாம் முத்தமிட்டாழ்வாரே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா அடனே நானா அடனாம் தானே நானே நன்னே நானா.
அங்கே குழந்தை தன்னை குளிப்பாட்டி தாய் இதோங்காய் அங்கே குதூகலமாய் முத்தமிட்டாழ்வாரே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா அடனே நானா அடனாம் தானே நானே நன்னே.
நானே நன்னே நன்னே தானன் நன்னே நானே நன்னே தானன் நன்னே நானே நன்னே நன்னே தனன் நன்னே நானே நன்னா.
தன்னே நானே நன்னாரனே நன்னே நானே நன்னா தானே நானே நன்னாரனே நன்னே நானே நன்னா.
ஓவியம் எனக்கு வாச சித்திரமே சித்திரத்தை நம்பியுள்ள நானும் மாமா.
ஒரே நன்னே நானே நன்னாதனே நானே நானே நன்னா நானே நானே நன்னாதனே நானே நானே நன்னா.
வண்டி அலங்காரம் மாராசா வரகு மாடு சிங்காரமா சிங்காரத்தை நம்பியுள்ள நானும் பெண் போராப்பா ஆனே ராமா.
நன்னே நானே நன்னாதனே நானே நானே நன்னா நானே நானே நன்னாதனே நானே நானே நன்னா.
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே கைமாறுந்து.
பாத்தீங்களா பாத்தீங்களா மச்சான் அந்த பாத்தீங்களா தோட்டமடுத்த பெண்ணுதான் என்ன தேசம் எல்லாம் பேசுறாங்க.
ஆத்தோராமா அத்தி தோப்பு மாமா, அதுல ஒரு அரச மரம் அரச எல்லாம் பந்தர் வழி வேலவரை மனதில் எண்ணி
தானே நானண்ணா தானண்ணா தானே நானே நன்னே நானே நானண்ணா.
கல்லகத்திலே தினையை தான் விதைத்து கந்தங்காலாலே துடித்து மனம் கழித்தார்.
தானே நானண்ணா தானண்ணா தானே நானே நன்னே நானே நானண்ணா.
சொல்லறிய நல்ல தினம்மா சுற்றவரம் சோமனுற்றம் பானுற்றம் மான நேரம்மா.
கானகத்திலே குறவர் தேனை வீரைக்க கந்தன்களாலே துதித்து மனம் கழித்தார்.
ஆமா விதை விதைக்கும் பெட்டி தன்னை சீரத்தில் வைத்து விளைவி நீளம் இதுவென்று தன்னை பாதித்தார்.
ஆசையர் கானகத்திலே குறவர் தேனை வீரைக்க கந்தன்களாலே துதித்து மனம் கழித்தார்.
ஆம வரையாருகே சென்னினையை தான் விதைக்க வாழமுடன் மாறி வைது மூளை முளைத்து.
செயர் சொல்லறிய நல்ல தினம் அதிலே துக்கவாரஞ்சோமனுச்சம் மன நேரம்.
ஆமா பைவடர்ந்து மணி பிடித்து நிற்கின்றதை பந்தினரி மாமையில் வந்து அழிக்க கண்டார்.
ஆசையர் பயிர் வளர்ந்து மணி வெடித்து நிற்கின்றதை பன்றினரை மாண்மையில் வந்து அளிக்க
என்றார்.
ஆமா, புறமுடைய அன்னங்களை மிரட்டி.